கள்ளன் SK Krishnaவை ஏப்ரல் 2ஆம் தேதி வரையும் மறியலில் வைக்கும்படி மல்லாக கோர்ட்ஸ் உத்தரவிட்டிருக்கிறது. ஆம், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு 19ஆம் தேதி. கள்ளன் கிருஷ்ணான்னு நான் சொல்லல, அந்த வீடியோவில் எழுதி கிடந்ததை உங்களுக்கு முன்னால் வாசிச்சேன். ஆம், எப்படின்னு பார்த்தோம்னா எனக்கும் பலர் சவால் விட்டார்கள். எப்படின்னு பார்த்தால், நீ என்ன கண்டபடி கிருஷ்ணா பற்றி கதைக்கிற, அது இது கிருஷ்ணா இவ்வளவு நன்மையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார், அது இது என்று கதைச்சார். நானும் உடனே சொன்னேன், நண்பரே நீங்கள் சொல்கிறதெல்லாம் நியாயம், ஆனால் உங்களை மாதிரி நான் கண்ணை மூடிக்கொண்டு நம்புறதுக்கு நான் ஒரு முட்டாளும் இல்லை என்றும் அவர்களுக்கு உரக்கச் சொன்னேன். அப்போவே நான் சொன்னேன், நான் 70% கிருஷ்ணாவை நல்ல விஷயம் செய்திருக்கிறார், 30% தான் கெட்ட விஷயம் சொல்லி செய்திருக்கிறார். இப்போ இந்த கோச், அதாவது மல்லாக கோச் இன்னும் அவரை தள்ளி போட்டபடியால் 60% நல்ல விஷயம் செய்திருக்கிறார், 40% கெட்ட விஷயம் செய்திருக்கிறார்ன்றதை நிரூபிக்கப்படுகிறது. ஸோ அதனால் இன்னும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏப்ரலுக்கு பிறகு அவருக்கு என்ன தீர்ப்பு வருதுன்றதை யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த தீர்ப்பு வந்தால் அப்புறம் தான் தெரியும். அதாவது ஒன்று ஒன்று நாங்கள் புரிந்து கொள்ளணும். இலங்கையில் உள்ளவர்கள் வந்து ஒரு நேர்மையற்ற வாழ்க்கை அங்கே. அதாவது என்னையும் சேர்த்து தான் சொல்லுவேன். ஏன்னா எங்களுக்கு அவ்வளோத்துக்கு அங்கே இருக்கைக்குள்ள வந்து ஒரு தண்டனை என்றா என்ன, குற்றம் என்றா என்ன, என்னென்ன தொழில் செய்தால் என்னென்ன குற்றம்ன்றதை எங்களோட பாடசாலைகளில் படிப்பிச்சு தர்றதே இல்லை. ஸோ அதை அறிஞ்சால் நாங்கள் அந்த குற்றங்களிலிருந்து விலத்தி கொள்ளலாம். அதாவது பணத்தை வந்து நாங்கள் வரவுக்கேற்ற பணம் எங்களோட பேங்கில் இருந்தால் கூட அது வெளிநாட்டுகளில் அது குற்றம். இந்த பணம் எப்படி உனக்கு வந்ததுன்னு நீ ஜெயிலுக்கு போக வேண்டிய கட்டம். ஆனால் அது இலங்கையில் இப்போ உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நல்ல ஆட்சியாளர் இல்லை நல்ல அரசாளர் எனக்கு தெரியலை. இது முந்தைய அரசியல்வாதிகளை முந்தைய அரசியல் இருந்துச்சா இருந்தால் இது அங்கே தொடர்ந்து ஏஜென்சி வேலை செய்தவன் ஏஜென்சி வேலை செய்து கொண்டிருப்பான், களவெடுத்தவன் களவெடுத்து கொண்டிருப்பான், காசை கொள்ளடிச்சவன் கொள்ளடிச்சுட்டு இருப்பான், கள்ளக்காட்டு அடிக்கிறவன் கள்ளக்காட்டு அடிச்சுட்டு இருப்பான். ஸோ அப்படி கொத்த ஆக்கள்லாம் அங்கேருந்து இங்கே வந்து பலர் கள்ளக்காட்டு அடிக்கிறது, களவெடுக்கிறது, காசை ஏதோ ஒரு வகையில் பதுக்கிறது, மற்றவன் சீட்டை சுற்றுறது, அப்படியான பிரச்சனைகளில் ஈடுபட்ட ஆட்கள்லாம் இப்படியான ஆட்கள். ஸோ இவர்களுக்கு தண்டனை என்ன என்று இங்கே வெளிநாடுகளில் வந்த மக்களுக்கு இந்த நாட்டு புரிய வைத்து இப்போ அவர்கள் ஓரளவு திருந்தி இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் இலங்கையில் திருந்துறதுக்கு பலர் இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன தெரியலை, தண்டனைகள் என்றா என்ன, தண்டனைகள் இவ்வளோ மோசமானவைன்றது தெரியலை, மற்றவனுக்கு எப்படி நாங்கள் புழங்கணும், எப்படி நாங்கள் பணத்துறை புழங்கணும்ன்றது. ஸோ இப்போ இந்த அரசாங்கம் கற்றுத்தருது என்று நான் நம்புகிறேன். ஸோ இதை பற்றியான உங்களோட கருத்துக்களை எழுதுங்க, ஓப்பனாக எழுதுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், என்ன நடக்குது அங்கே, இவருக்கு என்ன நடக்க போகுதுன்றதை தெளிவாக எழுதுங்கள். ஸோ முடிஞ்சவரை அதாவது நேர்மையாக இருங்க, நல்லதை செய்யுங்க. எப்பவும் உங்களுக்கு வெற்றி பாதை எப்பவும் திறந்திருக்கு. நன்றி, வணக்கம்.